இந்த கடல் அரிப்பு நடக்குதுல்ல, அதை இங்கே எங்கேயா பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி கடலை பார்க்கணும் நாங்கள். அதை எப்படி போய் பார்க்குறது? இந்த வழியாக போக முடியுமா? முடியாதா?
லெஃப்ட்ல கட் பண்ணுங்க ரோடு.
Okay okay. இந்த கடல் அரிக்கிறதுனால கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களா? ஆ, okay okay.
Coastal erosion அப்படிங்கிறது வந்து இயற்கையாக நடக்கிறது, புதுசாக ஒன்றும் அது அன்நேச்சுரல் இல்லை, it's quite natural.
காலநிலை மாற்றத்தால் உந்தப்பட்ட கடல் மட்டம் உயர்வு, பனிப்பாறைகள் உருகுவதால் ஏற்படக்கூடிய கடல் மட்டம் உயர்வு தமிழ்நாட்டின் கடற்கரைகளை பெருமளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது.
இது வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 மீட்டர் ஒன்று இடம் இருந்தது, கடலில் வந்து இடம் இருந்தது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து இங்கேருந்து அந்த கல்லு லாஸ்ட் போனேன், அந்த முனையிலேருந்து இன்னும் 50 மீட்டர் இடம் இருந்தது.
கடல் அலை நிலத்தை தொடுகின்ற அந்த நேர்கோடு கடந்த 100 ஆண்டுகளில் எப்படி மாறி இருக்கு, how shoreline changes have change over last 100 years அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து டிராஸ்டிக் சேஞ்சஸ், எதிர்பார்க்கறதுக்கு விட எதிர்பார்த்த விட அதிகமான சேஞ்சஸ் அங்கே நடந்திருக்கு.
மன்னார் வளைகுடா பகுதியில் 21 தீவுகள் முன்பு இருந்தன. இப்போது 19 தீவுகள் தான் உள்ளன. அதில் 2 தீவுகள் முழுவதுமாக மூழ்கிவிட்டன. 2034-36க்குள் இன்னும் மேலும் 6 தீவுகள் முழுவதுமாக மாறிவிடும் என ஆய்வுகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன.
அப்போ வந்து ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. அது கொஞ்சம் வருஷங்கள் ஆக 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 அப்படியே தள்ளி வந்து போச்சு. முன்னே வந்துட்டு தான் இருக்குது. எங்களுக்கு போட்டு இழுக்கிறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு இப்போது ரோட்டு ஓரத்தில் தான் இழுத்து வச்சுருக்கோம். ஒன்று கடல் ரஃப் ஆகும்போது ஒன்று கிட்ட வரும்போது எங்களுக்கு போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போகுது.
300-400 மீட்டர் இருந்தது கிழக்க. அது எங்களுக்கோட வயசானவங்களுக்கு முன்ன இருந்தது, கோயிலெலாம் இருந்தது. அங்கே ஒரு 6 மீட்ரு, ஒரு 6 நாட்டிகள் போனால் கோயில் இருக்குது.
2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர்ல இருக்குது ஒரு கோயில்.
அந்த கோயிலே மூழ்கிடுச்சு.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வந்து erosion is very high, very very ஹைன்னா 4500 acre கிட்டத்தட்ட அந்த காவிரி டெல்டா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் கடலுக்குள்ளே போயிருக்கு.
இந்த கடல் மட்டம் உயர்வு என்பது தமிழ்நாட்டின் கடற்கரைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக வந்து கொண்டிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ளவும் முடிகிறது. தரவுகளும் நமக்கு வந்து அதை தெரிவிக்கின்றன.
பக்கத்து ஊர்லாம் வந்து இதே மாதிரி பில்டிங் பக்கத்து ஊரில் இருக்குது. அது Pondicherry ஏரியா தான். அது கிட்ட கடல் வந்து அடித்து இந்த பில்டிங் நான் இருக்கேன்ல, இந்த பில்டிங்கை ஊந்துடுச்சு.
ஒரு காலத்தில் வந்து வட Chennai ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டது. அங்கே பாதிக்கப்பட்டதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணம் கேட்டிங்கன்னா வந்து போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் மெயின். அந்த போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டும்பொழுது அங்கே அதே மாதிரி மெயின் ரீசன்னா அந்த சீ கரண்ட்டை ஸ்டாப் பண்ணுறோம். அந்த சீ கரண்ட்டை ஸ்டாப் பண்ணும்போது அது வேறு இடத்துல வந்து அடிக்குது வந்து அதை வந்து செடிமெண்ட்டை அடிச்சுட்டு போது அங்கே எரோஷன் நிறைய வந்துடுச்சு ஏற்கனவே. ஸோ இந்த வட Chennai தாண்டி இப்போ வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவளத்தை தாண்டி Marakkanam சைடு, அந்த சைடு Pondicherry சைடு, எதிர்பார்த்ததுக்கு விட அதிகமாக எரோஷன் நடந்துட்டு இருக்கு.
அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த பில்டிங்கே ஊந்துடுமோ, இதையாச்சும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இப்போது தற்காலிகமாக இந்த கல்லை கொட்டிருக்காங்க.
கடல் அலைக்கு நிறைய வேகம் இருக்குது. அந்த வேகம் இருக்குது, எனர்ஜி நிறைய. அந்த எனர்ஜி வேகமாக அந்த கடல் அலை வேகமாக வரும் பொழுது திரும்பி சும்மா போகாமல் இங்கே கடற்கரையில் இருக்கிற மண்ணையும் திரும்பி கொண்டு போகும். அப்போ நிறைய கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு ஒவ்வொருத்தரும் வரும்போது வந்து அரிப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுதான் கடல் அரிப்பு. இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், புத்திசாலித்தனமாக அகைன் இந்த கற்களை கொட்டி வச்சுருக்கிறோம். நிறைய கற்களை கொட்டிடுறோம். அது அரிக்காதான். எப்படி அரிக்காமல் போகும் அது? இந்த கடல் இந்த ஸ்பீடு வந்து இங்கே தடுத்துட்டு போகும்போது அந்த ஸ்பீடு வேற இடத்துல போகும். அந்த சீ கரண்ட்டை வந்து நீங்கள் தடுக்கவே முடியாது.
தமிழ்நாடு ஏரியா ஃபுல்லாக கல் கொட்டி, நம்ம Pondicherry ஏரியா மட்டும் இந்த Pondicherry சார்ந்து ஒரு 2-3 கிராமத்தில் மட்டும்தான் கல் கொட்டாத இருக்குது.
இது கொட்டாமல் இருந்தால் என்ன பண்ண தெரியுமா?
எல்லா ஏரியாவும் தான் இருக்குது.
பள்ளமாக போகும். பள்ளமாக போய் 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 ஊர் உள்வாங்கும். ஊர் உள்வாங்கினா ஊட்டை இழந்துடணும். அப்போ ஒரு ரவுண்டாக வந்துடும். இவன் இந்தாண்ட தடுத்துட்டா அவங்க அண்ணாண்ட தடுத்துறாங்க. எந்த பக்கம் தடுக்காத பகுதியோ உள்ளே வந்துடும்.
கல் கொட்டிருக்காங்க, 2 இடம் கொட்டிருக்காங்க. இப்போ கடல் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து சீற்றமாக இருந்தது. கடல் ரொம்ப சீற்றமாக இருக்கும், மண் அரிப்பு அதிகமாக இருக்குது அங்கே.
அரிப்பு வந்துடுச்சு.
நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும், அந்த இடத்த பார்த்தாலே தெரியும் எப்படி மண் அரிச்சிக்குதுன்னு சொல்லி.
பொம்மைபுரத்தில் கொட்டும் போது பிள்ளைச்சாவடி காலி ஆயிடுச்சு. தமிழ்நாடு பிள்ளைச்சாவடி காலி ஆயிடுச்சு. பிள்ளைச்சாவடியில் கொட்டினாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு பிள்ளைச்சாவடியில் அது ஆமாம், கல் கொட்டும் போது ஒரு இடத்துல கல் கொட்டும் போது பக்கத்தில் இருக்கிற பிளேஸு காலியாக ஆரம்பிச்சிச்சு. அப்படி இது ரொம்ப எல்லாமே வீடுலாம் ஒரு 20-25 வீடு மேலே போயிடுச்சு.
வீடே போய்டுன்னு நினச்சேன், என்னமோ கடவுள் காப்பாற்றுன மாதிரி வீட்டை மட்டும் விட்டுது எனக்கு. இங்கே தான் இருக்கிறோம். அதை பார்க்குறாங்க, வராங்க, போகிறாங்க, எடுக்கிறாங்க, எதுவுமே பதில் கிடையாது. போனது போச்சு, இருக்குதுன்னு இருந்துகிட்டு இருக்கிறேன் நான். என் பெரிய பொண்ணு, பேரன் 3 பேர் தான் இருக்கிறோம் இங்கே. போனாலும் கடலோட போகலாம் அப்படின்ட்டு தான் இருந்துட்டேன், எங்கேயும் போகாத. சித்திரை புயல் வரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆடி மாதத்தில் வரும் கடல். அதோட வந்து கார்த்திகை மாதத்தில் இங்கே வரும், தண்ணி வரும். இது கடல் அரிப்பில் போனது தான் இதெல்லாம். இந்த வீடெல்லாம் வீடு நிறைய வீடு ஒரு 80-82 வீடு போயிடுச்சு. இந்த கவர்மெண்ட் வந்தாங்க, இப்போ சாலை மாறல பண்ணோம், எந்த ஊர் மாற போராட்டம் பண்ணோம், அதெல்லாம் செய்யாமல் கையில் தான் கொட்டினாங்க. வீடு போனதுக்கு எந்த ஒரு நஷ்டத்தையும் கொடுக்கவும் இல்லை.
வாழ்க்கை இங்கே வாழ்ந்துட்டேன். மண்ணோடு மறைஞ்சாலும் சரி தான் இங்கே தான் வாழ்வோம் ஐயா.
தமிழ்நாட்டினுடைய மொத்த கடற்கரை நீளம் வந்து 1076 கிலோமீட்டர் நீளம், Pondicherry உள்பட. ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு ஓடையும் சிறு நதியும் எல்லாமே சும்மா போய் கடலில் கலக்கலை. It also collects along with it sediments. அந்த செடிமெண்ட்ஸை எடுத்துக்கிட்டு தான் கடலில் போயிட்டு அது கலக்குது. நம்ம மனிதர்கள் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ஸ் இல்லையா, நம்மளாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள் இல்லையா, அதனால் வந்து வர தண்ணியை வந்து அங்கங்கே தேக்கி வைப்போம். அங்கங்கே தேக்கி வச்சு நம்ம உபயோகப்படுத்திக்கிறோம். சரி, தப்பு இல்லை. ஆனால் அதனுடைய விளைவுகள் என்ன, எப்படி தேக்கி வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய டேம்ஸு, சிறிய டேம்ஸு, சின்ன சின்ன அணை, தடுப்பணை, பராஜஸ், செக் டேம்ஸ் அப்படிலாம் சொல்லும் இல்லையா. அதன் மூலமாக நம்ம வந்து அங்கங்கே தடுப்பணைகளும் பெரிய டேம்ஸும் கட்டி ஒவ்வொரு ஆறுலேயும் நூற்றுக்கணக்கான தடுப்பணைகளும் செக் டேம்ஸும் நம்ம கட்டி வச்சுருக்கிறோம். பெரிய பெரிய டேம்ஸ் நிறைய கட்டி வச்சுருக்கிறோம் ஒவ்வொரு ஆறுலேயும். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அந்த வர செடிமெண்ட்ஸை நம்ம அங்கங்கே சேர்த்து வச்சிடுறோம். அது மட்டும் இல்லை, தண்ணீரும் கடலில் போய் கலக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் இப்போல்லாம். ஸோ கடலில் கலக்கிற தண்ணி விட மாட்டோம். அப்படி தண்ணீர் கடலில் கலந்தாலும் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை செடிமெண்ட்டு போகாது, வெறும் தண்ணி தான் போகும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிற, மேட்டூர் டேம் இருக்கு இல்லையா, அந்த மேட்டூர் டேமில் வந்து நம்ம சொல்கிறத வந்து மொத்த அடி வந்து 120 அடி. 160 அடி நிரம்பினா அதில் 97 TMC feet தண்ணி அதில் சேர்க்குதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இருக்கிற செடிமெண்ட்டை 30% கெப்பாசிட்டி குறைச்சிடுச்சு. ஸோ 30% அளவுக்கு செடிமெண்ட்டு தான் இருக்குது. அப்படின்னா 70 TMC feet வந்தாலும் அது 120 124 அடி தாண்டிடும். நம்ம உடனே வந்து WRTயில் 124 அடி சேர்ந்துருச்சு, நமக்கு 97 TMC feet இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் செடிமெண்ட் அவ்வளோ இருக்குது. மோகனகிருஷ்ணன் ஒரு retired chief engineer, is no more, இப்போ இல்லை. அவர் வந்து ஒவ்வொரு வருடமும் கணக்கு பண்ணி சொல்கிறார். அவர் 0.6% நம்மளுடைய கெப்பாசிட்டி குறையுது, அந்த அளவுக்கு அது செடிமெண்ட் அங்கே சேர்ந்துகிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஆறுலேயும் இதே மாதிரி செடிமெண்ட் சேர்ந்துட்டே இருந்தால் கடலுக்கு செடிமெண்ட்டு போகாது, மண் பேசிக்கலி அது போகாது. அது மட்டும் இல்லைன்னா இடையில இடைப்பட்ட பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மணலையும் நம்ம எடுத்துடுறோம். இருக்கிற மணல்லையும் பல ஆறுகளில் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ சில சில பகுதிகள் பார்த்திங்கன்னா ஒரு களிமண் தெரியும், அந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்க ஆறுகள்லாம். ஸோ அதனுடைய விளைவுகள் பார்த்திங்கன்னு பொழுது கடல் தண்ணி வருது, ஒவ்வொரு அலை அடிக்கும் பொழுதும் அதனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா செடிமெண்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும். ஒவ்வொரு செடிமெண்ட் பீச்சில் மண் மண் அடிச்சுட்டு வரும், போகும், மண் அடிச்சுட்டு வரும். ஸோ எந்த அளவுக்கு அந்த மண் கடற்கரையில் டெபாசிட் ஆகுதோ அந்த அளவுக்கு எரோஷன் தடுக்கப்படும். காவேரி தான் நிறைய செடிமெண்ட்டை கொண்டு போயிட்டு இருந்தது. அந்த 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 செடிமெண்ட்டை ஃபுல்லாக நம்ம ஸ்டாப் பண்ணதுனால அது எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. அதனால் வந்து இந்த எரோஷன் ரொம்ப அதிகமாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து கடற்கரை பகுதிகளில் வந்து இப்போ நிறைய நம்ம இன்டர்வென்ஷன்ஸ் பண்ணுறோம். ஹியூமன் இன்டர்வென்ஷன்ஸ் நிறைய எக்கச்சக்கமான போர்ட்டு, தெர்மல் பவர் ஸ்டேஷன்ஸு, அதுக்கு வந்து இந்த சீ வாட்டர் டீசலினேஷன் பிளான்ட்டு, இந்த மாதிரி இன்டர்வென்ஷன் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து எரோஷன் அதிகமாக தான் நடக்கும். ஸோ அதுதான் நீங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து நிலத்தடி நீர் வந்து உப்பாயிடுச்சு. நிலத்தடி நீர் உப்பானது மட்டும் இல்லாமல் கடல் தண்ணி ஊடுருவி அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க சப் சர்ஃபேஸ் ஃபோர்ஸ் ஃப்ளோ. சில பகுதிகள் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் நைட்டில் நல்லா காலியாக இருக்குது, தண்ணி இல்லை, ஒரு சொட்டு தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை, மழையும் பெய்யலை. அடுத்த நாள் காலையில் போகும்போது அதே நிலத்தில் தண்ணி இருக்குது, கடல் தண்ணி மேலேருந்து வரல, கீழேருந்து வருது. So this is happening. So இது சீ லெவல் ரைஸ்க்கு இது முதல் படி. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கிறோம் சீ லெவல் ரைஸ் மேலே எப்படி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னுட்டு. Not necessary, கீழேருந்தும் வருது.
கடற்கரைகள் வெறும் விடுதிகளுக்காகவும் உற்சாக சுற்றுலாக்காக மட்டும் கடற்கரைகள் அல்ல. அங்கே கிட்டத்தட்ட 550க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் இந்த கடலை நம்பி கடற்கரையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்ற பின்னணியில் தான் நான் தமிழ்நாட்டின் கடற்கரையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்க முடியும். தமிழ்நாடு மட்டுமல்ல, புதுச்சேரியும் சேர்த்து தான் இந்த மாற்றங்களை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
நம்ம வந்து இருக்கிற ஆறுகளை செடிமெண்ட் ஃப்ளோவை கொண்டு போக முடியுமா? அதை வந்து நம்ம அலோவ் பண்ண முடியுமா? ஏன் இப்போ ஃப்ளோ நின்று போயிடுச்சு? இது ஒரு அக்னாலஜ்மெண்ட் வேணுமில்ல, நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுமில்ல எதனால இது ஆயிடுச்சு, கடற்கரையில் ஏன் இந்த மாதிரி ஒரு எரோஷன் நடக்குது, அக்னாலஜ் it. நமக்கு கிடைக்கக்கூடிய மிக அதிகமான ஆக்சிஜன் எங்கேருந்து கிடைக்குதுன்னா கடல்ல தான் கிடைக்குது. 50% ஆக்சிஜன் நம்ம கடல்ல தான் கிடைக்குது. ஆனால் நம்ம வந்து அதனுடைய அசிடிட்டி லெவலை அதிகப்படுத்துகிறோம், பல வகையில் அதை கெடுக்கிறோம். கெடுக்கும்போது the capacity of the ocean to generate oxygen is coming down. அது மட்டும் இல்லை, நம்மளோட இந்த CO2, அந்த க்ரீன் ஹவுஸ் கேஸ், அந்த எமிஷனையும் அப்சர்வ் பண்ணுறதும் அதுதான் carbon, the biggest carbon sink. அதையும் வந்து நம்ம அந்த கெப்பாசிட்டி நம்ம தடுக்கிறோம்.
அப்போ இந்த விஷயங்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு துறைகளும் கடற்கரையில் எந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டும் என்கிற முடிவுக்கு வர வேண்டும். இதுவரை செய்து வந்த விஷயங்களை மீளாய்வு செய்ய வேண்டும் என்பதை இந்த கடல் மட்டம் குறித்து வரக்கூடிய ஆய்வுகளும் அறிக்கைகளும் நமக்கு தெரிவிக்கின்றன.
Protect the ocean and sea shore and shore line. இதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணாதான் வருங்காலங்களில் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். இல்லைன்னா அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும்.